அஸ்ஸலாமு அலைக்கும். பீஸ் நிக்கா மேட்ரிமோனியின் இந்த வார வரன் விவரங்களை முழு காணொலியாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். நாங்கள் காண்பிக்கும் வரன் விவரங்கள் உங்கள் குடும்பத்தில் யாருக்கேனும் வரன் தேவைப்பட்டாலோ இல்லை புதியதாக வரன் பதிவு செய்ய விரும்பினாலோ ஸ்கிரீனில் தெரியும் எண்ணிற்கு ஃபோன் செய்து உங்கள் வரன் விவரங்களை பதிவு செய்யலாம். மேலும் உங்கள் குடும்பத்தில் உள்ள யாருக்கேனும் நிக்கா விரைவாக முடிய வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் உங்கள் ஐடி நம்பர் மற்றும் பெயரை நமது நிறுவனத்தின் ஃபோன் நம்பரை தொடர்பு கொண்டு தெரிவிக்கவும். மேலும் இதை போன்று தொடர்ச்சியாக வரன் விவரங்கள் நீங்க பெற விரும்பினால் நமது நிறுவனத்தின் YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். இந்த வாரத்திற்கான வரன்கள்: தமிழ் முஸ்லிம் முதல் மணம் ஆண் மற்றும் பெண் வரன்கள், தமிழ் முஸ்லிம் மறுமணம் ஆண் மற்றும் பெண் வரன்கள். தமிழ் முஸ்லிம் முதல் மணம் ஆண் வரன்கள். பதிவு எண் PNM 15732. மணமகன் பெயர் முகமது ரமீஸ், அத்தா பெயர் அப்துல் மாலிக், அம்மா பெயர் ரெசியா பேகம், வயது 27, படிப்பு எம்ஃபார்ம் DCA CCT, வேலை அசோசியேட்டர், வருமானம் 25,000, இருப்பிடம் கும்பகோணம், சொத்து விவரம் சொந்த வீடு. எதிர்பார்ப்பு 25 வயதிற்குள் மாஸ்டர் டிகிரி படித்த மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் PNM 15738. மணமகன் பெயர் சம்சுல் அபுதாகிர், அத்தா பெயர் சிக்கந்தர் ஷேக் பசீர், அம்மா பெயர் சித்தி ஆயிஷா, வயது 29, படிப்பு டிப்ளமோ சிவில், வேலை பிசினஸ், வருமானம் 25,000, இருப்பிடம் திருச்சி. எதிர்பார்ப்பு 25 வயதிற்குள் எனி டிகிரி ஆலிமா படித்த மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் PNM 15742. மணமகன் பெயர் தௌஃபிக் அலி, அத்தா பெயர் முகமது அலி, அம்மா பெயர் நசீரா பானு, வயது 33, படிப்பு BBA, வேலை பிசினஸ், வருமானம் 30,000, இருப்பிடம் கும்பகோணம், சொத்து விவரம் சொந்த வீடு. எதிர்பார்ப்பு 26 வயதிற்குள் எனி டிகிரி படித்த மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் PNM 15762. மணமகன் பெயர் தாவூத் கான், அத்தா பெயர் இப்ராஹிம், அம்மா பெயர் சையது பாத்திமா, வயது 31, படிப்பு டிப்ளமோ சிவில், வேலை தமிழ்நாடு நுகர்வோர், வருமானம் 30,000, இருப்பிடம் திருவாரூர், சொத்து விவரம் சொந்த வீடு. எதிர்பார்ப்பு 25 வயதிற்குள் 10th 12th any degree படித்த மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் PNM 15763. மணமகன் பெயர் அஸ்ரப் அலி, அத்தா பெயர் சர்புதீன், அம்மா பெயர் ரெஜியா பேகம், வயது 29, படிப்பு MBA, வேலை மார்க்கெட்டிங், வருமானம் 50,000, இருப்பிடம் திருச்சி, சொத்து விவரம் சொந்த வீடு. எதிர்பார்ப்பு 23 வயதிற்கு எனி டிகிரி படித்த மணமகளை எதிர்பார்க்கிறார். அடுத்து பார்ப்பது தமிழ் முஸ்லிம் முதமண பெண் வரன்கள். பதிவு எண் PNM 16113. மணமகள் பெயர் லபீபா, அத்தா பெயர் முகமது இப்ராஹிம், அம்மா பெயர் அகிலா பானு, வயது 21, படிப்பு BCom DCA MBA HR studying, வேலை IT company, இருப்பிடம் மதுரை. எதிர்பார்ப்பு 27 வயதிற்குள் BE BTech any degree படித்த IT company சொந்த பிசினஸ் செய்யும் மணமகளை எதிர்பார்க்கிறார்.
பதிவு எண் PNM 16142. மணமகள் பெயர் பல்கீஸ் கமரு நிஷா. அத்தா பெயர் அபுதாகிர். அம்மா பெயர் பாத்திமா. வயது 23. படிப்பு 12th. இருப்பிடம் அமெரிக்கா. எதிர்பார்ப்பு 30 வயதிற்குள் எனி டிகிரி படித்த அமெரிக்காவில் வேலை பார்க்கும் மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் PNM 16151. மணமகள் பெயர் வகிதா பானு. அத்தா பெயர் ஹம்சா மைதீன். அம்மா பெயர் சகினா பானு. வயது 31. படிப்பு BSc. இருப்பிடம் சென்னை. எதிர்பார்ப்பு 35 வயதிற்குள் மாஸ்டர் டிகிரி படித்த நல்ல வேலை பார்க்கும் மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் PNM 16153. மணமகள் பெயர் பல்கீஸ் பானு. அத்தா பெயர் முகமது அலி ஜின்னா. அம்மா பெயர் பஜிலா பேகம். வயது 24. படிப்பு பிகாம். இருப்பிடம் கும்பகோணம். எதிர்பார்ப்பு 24 to 29 வயதுக்கு எனி டிகிரி படித்த வெளிநாட்டு வேலை பார்க்கும் மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் PNM 16179. மணமகள் பெயர் ராஜாத்தி சமீரா பேகம். அத்தா பெயர் ஹபீப் ரஹ்மான். அம்மா பெயர் ஜும்மா ராணி. வயது 26. படிப்பு BA LLB. வேலை ஜூனியர் அட்வொகேட். இருப்பிடம் ராமநாதபுரம். எதிர்பார்ப்பு 20 to 33 வயதிற்குள் எனி டிகிரி அல்லது மாஸ்டர் டிகிரி படித்த அட்வொகேட், IT company, bank வேலை உள்ள மணமகளை எதிர்பார்க்கிறார். அடுத்து வருவது தமிழ் முஸ்லிம் மறுமணம் ஆண் வரன்கள். பதிவு எண் PNM 18213. மணமகன் பெயர் ஆசிக் ஷெரீப் மொஹைதீன். அத்தா பெயர் ஷாகுல் அமீது. அம்மா பெயர் ரஹமத் பிவி. வயது 31. படிப்பு பிடெக் மெக்கானிக்கல். வேலை கார் பையிங் செல்லிங். சம்பளம் 8 லட்சம். இருப்பிடம் சென்னை. சொத்து விவரம் சொந்த வீடு. எதிர்பார்ப்பு 25 வயதுக்குள் எனி டிகிரி படித்த மறுமண மணமகளை எதிர்பார்க்கிறார்.
பதிவு எண் PNM 18214. மணமகன் பெயர் ராசித் கான். அத்தா பெயர் சகுபர் அலி. அம்மா பெயர் ரைஹானா. வயது 26. படிப்பு டிப்ளமோ சிவில். வேலை பிசினஸ். சம்பளம் 50,000. இருப்பிடம் காரைக்குடி. சொத்து விவரம் சொந்த வீடு. எதிர்பார்ப்பு 18 to 25 வயதுக்கு 10th 12th any degree படித்த மறுமண மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் PNM 18216. மணமகன் பெயர் முகமது ரஃபீக். அத்தா பெயர் நாசர். அம்மா பெயர் காதர் பாத்திமா. வயது 41. படிப்பு BCA. வேலை பிசினஸ். சம்பளம் 40,000. இருப்பிடம் மதுரை. சொத்து விவரம் சொந்த வீடு. எதிர்பார்ப்பு 30 to 35 வயதுக்குள் படிப்பு அவசியம் இல்லை. மறுமண மணமகளை எதிர்பார்க்கிறார். எண்ணம் 18219. மணமகன் பெயர் எப் அப்துல் லத்தீப். அத்தா பெயர் முகமது இலியாஸ். அம்மா பெயர் அகமது பாத்திமா. வயது 35.
பிகாம் MSW. வேலை மார்க்கெட்டிங். சம்பளம் 35,000. இருப்பிடம் சென்னை. எதிர்பார்ப்பு 33 வயதுக்கு எனி டிகிரி படித்த மறுமண மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் PNM 18225. மணமகன் பெயர் ரஹ்மான். அத்தா பெயர் முகமது. அம்மா பெயர்
பேகம், வயது 32, படிப்பு பிஇ சிவில் இன்ஜினியர், வேலை பிசினஸ், சம்பளம் 10 லட்சம், இருப்பிடம் நாமக்கல், சொத்து விவரம் சொந்த வீடு. எதிர்பார்ப்பு 25 வயதுக்குள், படிப்பு அவசியம் இல்லை, மறுமண மணமகளை எதிர்பார்ப்பது தமிழ் முஸ்லிம் மறுமண பெண் வரன்கள். பதிவு எண் PNM 18150. மணமகள் பெயர் பாஹிரா பானு, அத்தா பெயர் ராஜா ரஹீம், அம்மா பெயர் ரம்ஜான் பீவி, வயது 32, படிப்பு பேச்சுலர் ஆஃப் சோசியல் ஒர்க், வேலை அக்கௌண்டன்ட், சம்பளம் 10,000, இருப்பிடம் மதுரை. எதிர்பார்ப்பு 38 வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல வேலை, சொந்த தொழில் செய்யும் மறுமண மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் PNM 18151. மணமகள் பெயர் சாபிரா பர்வீன், அத்தா பெயர் முகமது இஸ்மாயில், அம்மா பெயர் ஜெரினா பேகம், வயது 30, படிப்பு MA English BEd, இருப்பிடம் ராமநாதபுரம். எதிர்பார்ப்பு 31 வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல வேலை, சொந்த தொழில் செய்யும் மறுமண மணமகளை எதிர்பார்க்கிறார்.
பதிவு எண் PNM 18152. மணமகள் பெயர் மகரிபா, அத்தா பெயர் சர்புதீன், அம்மா பெயர் சவுலாதான் பீபி, வயது 41, படிப்பு 10th, இருப்பிடம் மதுரை. எதிர்பார்ப்பு 42 வயதுக்குள் 10th 12th படித்த நல்ல வேலை, சொந்த தொழில் செய்யும் மறுமண மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் 18154. மணமகள் பெயர் யாஸ்மின், அத்தா பெயர் சுல்தான், அம்மா பெயர் மஹபூப் பேகம், வயது 30, படிப்பு 10th, வேலை கிளினிக் சக்தி ஹாஸ்பிட்டல், சம்பளம் 6000, இருப்பிடம் மதுரை. எதிர்பார்ப்பு 32 வயதிற்குள், படிப்பு அவசியமில்லை, நல்ல வேலை, சொந்த தொழில் செய்யும் மறுமண மணமகளை எதிர்பார்க்கிறார். PNM 18155. மணமகள் பெயர் சமீம், அத்தா பெயர் முஸ்தாக், அம்மா பெயர் ஃபைரோஸ், வயது 35, படிப்பு MSc chemistry, இருப்பிடம் கோயம்புத்தூர். எதிர்பார்ப்பு 38 வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல வேலை அல்லது சொந்த தொழில் மறுமண மணமகளை எதிர்பார்க்கிறார்.